மதுரை ஊமச்சிக்குளம் மேனேந்தலில் இன்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து திரு ஸ்டாலினும் காங்கிரஸ் துணைத் தலைவர் திரு ராகுல் காந்தியும் ஒரே மேடையில் பிரச்சாரம் செய்தனர். அப்போது பேசிய திரு ஸ்டாலின், தமிழகம் கடந்த ஐந்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் பின்னோக்கி சென்று ஊழலில் முதலிடத்திற்கு வந்துவிட்டதாக தெரிவித்தார். புதிய திட்டங்களையோ தொழிற்சாலைகளையோ தொடங்க அனுமதிக்காத அதிமுக அரசு திமுக கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை முடக்கியதாகவும் குற்றம் சாட்டினார்.
தலைவர் கலைஞர் கட்டிய தலைமைச் செயலகம், புதிய தலைமைச் செயலகம். அந்த தலைமைச் செயலகத்து நிகழ்ச்சிக்கு பிரதமர் மன்மோகன் சிங் வருகிறார். அன்னை சோனியா காந்தி வந்தார். ஆக இப்படிப்பட்ட நிலையில அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். ஆனால் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதை சீர்குலைத்தார்கள். சென்னை எண்ணூர் மதுரவாயல் திட்டத்தை முடக்கி வைச்சார்கள். ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் மாநிலத்திற்கு வளர்ச்சியை திட்டங்களை கொண்டு வரணும். ஆனால் திட்டங்களை வளர்ச்சியை முடக்கி வைச்ச ஆட்சி இப்பொழுது தமிழ்நாட்டில ஜெயலலிதாவின் தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பேசிய திரு ராகுல் காந்தி, முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட யாருமே சந்திக்க முடியாத நிலை இருப்பதாக தெரிவித்தார். புதிய தொழிற்சாலைகள் தொடங்கப்படாததுடன் ஏற்கனவே இருந்த தொழிற்சாலைகளும் தமிழகத்திலிருந்து வெளியேறிவிட்டதாக அவர் கூறினார். இதனால் தமிழகத்தில் நாளுக்கு நாள் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருவதாகவும் திரு ராகுல் தெரிவித்தார். வெள்ளத்தால் சென்னை மக்கள் பாதிக்கப்பட்ட போது அவர்களை சந்திக்காத செல்வி ஜெயலலிதா நான்கு சுவர்களுக்குள் பதுங்கி கிடந்ததாக அவர் சாடினார். மதுவின் மூலம் மக்களின் வருமானத்தை செல்வி ஜெயலலிதா கொண்டதாகவும் திரு ராகுல் குறை கூறினார்.
Jayalalitha ji said in the last election that she will give you five thousand rupees per family worth of mixies and other gadgets. What she did not tell you is that her liquor policy would take sixty thousand rupees from every single family in Tamil Nadu.
தமிழகத்தில் மதுக்கடைகளை அதிகரித்ததுதான் அதிமுக அரசின் சாதனை என்று திரு ராகுல் காந்தி குறிப்பிட்டார். திமுக ஆட்சிக்கு வந்ததும் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்றும் திரு ராகுல் உறுதியளித்தார்.